நான் பிரச்சனை பண்ணுவேன், நான் என்ன ரெட்டியா சங்கியா என ஆதவ் அர்ஜுனா மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். ஊடக ஊடக விவாதங்களில் தன்னை சிலர் சாதியை குறிப்பிட்டு பேசி வருவதாகவும், ஆனால் தான் என்ன சாதி என்பதே தெரியாமல் தான் நான் திருமாவளவனுடன் இணைந்துள்ளேன் என்று ஆதவ் அர்ஜுனா ஒரு திருமண விழாவில் பேசும்போது தெரிவித்திருக்கிறார். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஒரு சில மாதங்கள் முன்பாக ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என பேசிய விவகாரம் கூட்டணிக்குள் ஒரு குழப்பத்தை உண்டாக்கியது. அவரது கருத்தை திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஆர் ராசா கண்டித்திருந்தார். அதேபோல விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அரசியல் முதிர்ச்சியற்ற கருத்து என்று கூறியிருந்தார். குறிப்பாக விசிக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதவ் அர்ஜுனா கருத்தை ஏற்கவில்லை. இதை பற்றி கருத்து தெரிவித்த திருமாவளவன் அவரிடம் உரிய விளக்கம் கேட்போம் என்று கூறியிருந்தார். பின்னர் கட்சி மேல்மட்ட நிர்வாகிகளிடம் கலந்தாலோசித்து அவர் மீது நடவடிக்கை எடுப்போம் என்றார். இறுதியில் ஆதவ் அர்ஜுனா தனிப்பட்ட வகையில் பேசிய பேச்சுக்காக வருத்தம் தெரிவித்து விட்டார் என்று சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளியும் வைத்தார். ஆதவ் அர்ஜுனா முன்வைத்த அதிகாரத்தில் பகிர்வு என்ற புள்ளியை தொட்டு தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் விஜய் பேசியதில் மீண்டும் அந்த விவகாரம் தலை தூக்கியது. அதற்கு உரிய விளக்கத்தை அளித்திருந்தார் திருமாவளவன். இறுதியில் திமுக கூட்டணி நாங்கள் உருவாக்கியது, அதை விட்டு வெளியேற என்ன தேவை இருக்கிறது, தேவையில்லாமல் ஊடகங்களில் கூட்டணியை உடைக்க முயல்கின்றன என்று பேசியிருந்தார். இப்போது ஒரு திருமண விழாவில் பேசிய ஆதவ் அர்ஜுனா பிரச்சனை வரும் என்று தான் நாங்கள் காத்திருக்கிறோம் என்று அப்படி புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்துள்ளார். ஆதவ் அர்ஜுனா தனது உரையில் தமிழக அரசியலில் இருபத்தி ஒன்பது வயதில் கட்சி ஆரம்பித்த ஒரே தலைவர் திருமாவளவன் தான். இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும் என தெரியவில்லை. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகால அரசியல் பயணத்தில் அவர் இருந்து வருகிறார். சுயமரியாதை உணர்வை திருமண விழாக்கள் மூலமாகத்தான் பெரியார் ஏற்படுத்தினார். அதன் பின் அண்ணாதுரை சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் அளித்தார். இன்றைக்கு ஆவண கொலைக்கு எதிராக ஒரு சட்டத்தை உண்டாக்க வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். ஆகவே தான் தலித் மற்றும் சிறுபான்மை மக்கள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்று போராடுகிறோம். அந்த அதிகாரம் எதற்கு? ஊழல் செய்யவா? பதவியை அனுபவிக்கவா? இல்லை. ஆயிரம் ஆண்டுகளாக நாம் சமமாக நடத்தப்படவில்லை. நமக்கான உரிமை மறுக்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து சதவீதம் நிலப்பரப்பில் தலித் மக்கள் தமிழ்நாட்டில் பரவலாக வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு நில உரிமை உள்ளதா? அவர்களுடைய பஞ்சமி நிலங்கள் எங்கே சென்றன? அதை பற்றி தமிழக அரசு அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று கேள்வி மேல் கேள்வியும் கேட்டிருந்தார். நிலத்தை வைத்துதான் தலித் மக்கள் உரிமை பறிக்கப்பட்டது. அதே நிலத்தை கொண்டு அவர்களுடைய உரிமை மீட்கப்பட வேண்டும். தமிழக அரசு அதற்காக போட்ட கமிட்டியின் முடிவுகளை வெளியிட முன்வர வேண்டும். உரிய மக்களுக்கு அந்த பத்து லட்சம் ஏக்கர் நிலங்களை பிரித்து தர வேண்டும் என்றும், நான் திருமாவளவனுடன் சிதம்பரம் தொகுதிக்கு சுற்றுப்பயணம் செய்தபோது தலித் மக்கள் வாழும் பகுதிகளுக்கு சென்றேன். மனிதர்கள் வாழும் இடமா இது என வேதனை எழுந்தது என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். அமெரிக்காவை விட மோசமான நிலையில் மக்கள் வாழ்கிறார்கள், அதுதான் உண்மை. எண்பது சதவீத மக்கள் குடிக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். இதை எதிர்த்து குரல் கொடுத்ததால் சங்கி என்கிறார்கள். தமிழக அரசு எத்தனை சேரிகளை ஒழித்துள்ளது, எவ்வளவு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன என்பதற்காக புள்ளி விவரத்தை தர வேண்டும். இதை கேட்டால் என்னை விமர்சிப்பார்கள் என்பது முன்பே நான் அறிவேன். சிலர் விவாதங்களில் என்னை சாதி பெயரை சொல்லி விமர்சிக்கிறார்கள். எனக்கே என் சாதி என்னவென்று தெரியாது. அதனால் தான் திருமாவளவனுடன் கட்சியில் இருக்கிறேன்.
ஒரு எம்எல்ஏவாகவோ அல்லது எம்பியாவாகவோ உருவாக வேண்டி இங்கே நான் வரவில்லை. ஒட்டுமொத்த மக்களுடைய குரல் கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். இங்கே பிரச்சனை வந்தால் நாங்கள் உடன் இருப்போம் என்று நிர்வாகிகள் சொன்னார்கள். நான் பிரச்சனை வர வேண்டும் என்று தான் காத்து கொண்டிருக்கிறேன். பிரச்சனை வந்தால்தான் தீர்வு கிடைக்கும். இதுவரை அமைதியாக பொறுமையாக இருந்தது போதும். இது கொள்கை கூட்டணி என்கிறார்கள். அப்படியெனில் எங்களுக்குள் அதிகாரத்தை கொடுங்கள். ஒருவர் மட்டும் ஆள்வதற்கு பிறக்கவில்லை. தேர்தலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்கிறார்கள். இன்றைக்கு கடந்த ஆறு மாதங்களாக விசிகா தான் ஊடகங்களில் முதன்மை செய்தியாக இருக்கிறது. எங்களுக்கும் பிரச்சார வியூகத்தை அமைக்க தெரியும். எங்கள் எல்லா தேவைகளையும் சட்டமன்ற தேர்தல் போது நிறைவேற்றப்படும் என்று பேசியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.